யாருக்குமே என்னையும் பிடிக்கல, அதே போல எனக்கும் அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறத கும்பத்தினுடைய இன்றைய நிலை கண்டிப்பா மாறும். அதுல மாற்றம் இல்லை. எப்படி மாறும்? முக்கா கடலை தாண்டியாச்சு, இனி ஒரு கால் கடல் தான் இருக்கு. அந்த கால்வாசி கடலை தாண்டி விட்டால் உங்களுடைய இலக்கு வெற்றி.
கோச்சாரத்தின் அடிப்படையில இந்த காலகட்டம் ஏற்றமில்லை. ஜென்ம சனி விலகி ஜென்ம ராகுக்குள்ளாக போய் மாற்றுறீங்க. அடுத்த 2.25 வருடங்களுக்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான 4 இடங்கள்.
சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரத்துக்குலாம் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்க. They should be honest in each and every aspect. சனி பகவான் 5 வருஷமா உங்களை வறுத்து எடுத்து வறுத்து எடுத்து வறுத்து எடுத்து உங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கஷ்டம் கொடுத்து கஷ்டம் கொடுத்து அவர் ரொம்ப டயர்டாகி போய் படுத்திருக்காரு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். 29/3/2025 திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஒரு முறை சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா 6 ராசிகளை பிடிப்பார், 6 ராசிகளை விடுவிப்பார். அப்படி பார்க்கும் பொழுது பிடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மேஷ ராசிக்கு விரய சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாகவும், கும்ப ராசிக்கு குடும்ப சனியாகவும், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இந்த வருடங்கள் சனி பகவான் வலம் வரப்போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி 4ஆம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா 4ஆம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். அப்ப சனி இல்லாம அனுபவம் கிடையவே கிடையாது. 30 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு 2.5 வருஷமாக பயிற்சியாகி டோட்டலா 12 கட்டத்துக்கும் வருவார். அப்ப சனி என்பவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் 2.5 வருஷம் இருக்கும் பொழுது நம்ம ஜாதகத்துல 12 ராசி கட்டம் இருக்குங்களா, 6 ராசி கட்டத்தை கிளியர் பண்றார். அடுத்த தடவை பயிற்சி ஆகிறப்போ மேஷத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய 6 ராசியில இருக்கக்கூடிய கெட்டதை விலக்கி நன்மைகளை செய்து கொடுப்பதற்கே சனி பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார் அப்படிங்கிறதா உண்மை. உங்க ஜாதகத்துல நாம இப்ப சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரக ரீதியாக உறவுகள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். பொய்யாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார், உண்மையாக இருந்தாலும் காட்டி கொடுத்து விடுவார். நம்பிக்கையானவர் யார், நம்பிக்கை இல்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து நமக்கு ஒவ்வொரு ஷெடியூலா இவங்கதான் உண்மை, இவங்கதான் பொய், இதுதான் நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் மட்டும்தான். சனி பயிற்சி ஆவதை வந்து நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே எல்லா ராசிக்குமே 6 ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ 6 ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் ராசியிலிருந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். ஜென்ம சனியாக எல்லா பக்கம் லாக், வாழ்றதா வேண்டாமா, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், என்ன செய்யுதுன்னு ஒண்ணுமே புரியல. வீடு, சொத்து, குழந்தை, மனைவி, கணவர், அம்மா அப்பா, மாமனார் மாமியார், வேலை, எல்லா பக்கமும் பிரச்சனை, உறவுகள், அதே போல நண்பர்கள் எல்லாமே துரோகம் பண்ணியிருக்காங்க. யாரை நம்புறது? யாருக்குமே என்னையும் பிடிக்கல, அதே போல எனக்கும் அவங்கள பிடிக்கல அப்படிங்கிறத கும்பத்தினுடைய இன்றைய நிலை. கண்டிப்பா மாறும், அதுல மாற்றம் இல்லை. எப்படி மாறும்? சனி மேல ஏறுறாரு. இப்ப என்ன ஆகும்னா, எப்பவுமே இந்த இடம் இது உங்க ராசி, இந்த ராசிக்குள்ள சனி இருக்கிறப்போ உங்க மூளையை மழுங்க வைப்பார், யோசிக்க வைக்க மாட்டார். அடுத்தது என்ன பண்றதுன்னு பிளாக் பண்ணிடுவார். இந்த சந்திரனுங்கிறது ஒளி, அதை போய் இந்த இருள் கிரகமான சனி அப்படியே அமுத்துறப்போ உங்களுடைய சந்திரன் தான் மூளை, யோசிக்க வைக்கிறது மனசு, அதெல்லாம் இந்த சனி எப்படி கண்ட்ரோல் பண்ணி அவர் கண்ட்ரோல் வச்சிருப்பார். ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த 2.5 வருஷம் டல்லு தான் நம்ம, அது வந்து என்ன பண்ணாலும் அது விதிவிலக்கே கிடையாது. அடுத்தது மேல சனி மேல ஏறுறார், மேல ஏறிட்டு உங்க சந்திரனை விட்டுருவார். இப்ப யோசிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அடுத்தது என்ன பண்ணலாம், சரி போனது போகட்டும், இனி அடுத்த வாழ்க்கையினுடைய பாதைகள் என்ன, இனி அடுத்தது என்ன செஞ்சா நம்ம மீண்டும் எழுந்து ஓடுவோம், அப்ப நமக்கு தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன, நம்ம கூட யார் இருப்பாங்க இருக்க மாட்டாங்க, எதை நம்பி போறது வேண்டாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இனி வரக்கூடிய இந்த 2.5 வருஷத்துல சனி காட்டி விடுவார்.
அப்ப என்ன நடக்கும்? கொஞ்சம் பொறுமையா போகணும். இன்னும் கொஞ்சம் பொறுமை. இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தாச்சு, முக்கா கடலை தாண்டியாச்சு, இனி ஒரு கால் கடல் தான் இருக்கு. அந்த கால்வாசி கடலை தாண்டி விட்டால் உங்களுடைய இலக்கு வெற்றி. ஆனா நீங்க அதுல நிறைய அனுபவத்தை கொடுத்திருப்பாரு, அதுல இல்லைன்னா நம்ம சொல்லவே முடியாது. யாரு என்ன எப்படி இருப்பார், என்ன மாதிரி சூழ்நிலைகளை கொடுக்கிறார் அப்படிங்கிற நிறைய அனுபவத்தை கொடுத்திருப்பார். யோசிச்சு பண்ணுங்க. இத்தனை நாள் முதுகுல குத்தி இருப்பாங்க, நிறைய துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி அதெல்லாம் இல்லாம எப்படி போகலாம், எப்படி போராடலாம், அடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கறதுதான் ஒரு சின்ன விஷயம். அப்ப 2க்கு சனி வரார். இப்ப 12ஆம் அதிபதி அவர் 2க்கு வரார். ராசி அதிபதியும் சனியாகி 12ஆம் அதிபதி சனியாகிறப்போ வெளிநாட்டு தொடர்பு கொடுப்பாருங்க. இப்போ வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொடர்பு, இங்கிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான யுக்திகள், அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், என்ன படிக்கலாம், அல்லது இங்க இருந்துட்டு இருக்கீங்க வெளிநாடு போகலாமா, அது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குது, அல்லது பூர்வீக ஊர்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் தைரியமாக போராடுங்கள், தைரியமாக வெளியேற்றிடுவார். அப்ப 2ல சனி, பேச்சுல கவனம். வாக்கு மட்டும் கொடுத்துட்டீங்க காப்பாற்றவே முடியாது. வாக்கு கொடுத்துட்டீங்க, இதை செஞ்சு தரேன், இதை பண்ணி கொடுக்குறேன்னா அது பண்ணவே விட மாட்டார். அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாம மூக்க நுழைக்கிறது, இதெல்லாம் பண்ணி அடுத்தவங்க குடும்ப விஷயத்துக்கு, ஏன்னா அது குடும்பஸ்தானத்துக்கு வருது, அடுத்தவங்க குடும்ப விஷயத்துல போய் தலையிட்டீங்கன்னா அங்க நீங்க தான் அவமானப்பட்டு வர்ற மாதிரி பண்ணிடுவார். தான் உண்டு, தன் இறை வழிபாடு உண்டு, தன் வேலை உண்டு அப்படின்னு இந்த 2.5 வருஷம் கடந்து கொண்டு போனீங்கன்னா பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சு வந்துடலாம். இது வந்து 2ல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அலைச்சல் இருக்கும், நிறைய அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும், கடின உழைப்பு இருக்கும், நிம்மதி கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்பெல்லாம் தூக்கமே இருக்காது உங்களுக்கு, தூக்கமே இல்லை. தூங்கி பல வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சுங்க, தூக்கமே போயிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, நல்லா நிம்மதியான தூக்கம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. ஆனா தூங்காம நீங்க முயற்சியே பண்ணி நீங்க தூங்குனீங்கனாலும் கூட உங்களை தூங்க விடாதுங்க. அடுத்தடுத்து இது செய்யணும், அதை செய்யணும், எப்படி பண்ணலாம், நம்ம வாழ்க்கையினுடைய உச்சம் என்ன, அடுத்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை எப்படி கொண்டு வர்றது, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி குடும்ப நிலையை கொண்டு போறது, தொழிலை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற அந்த மனக்குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தூக்கம் அதனாலதான் வராது உங்களுக்கு. மற்றபடி உடம்பு ரீதியா ரெண்டாவது பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகளை தான் ஃபர்ஸ்ட் ஏழரை சனி கொடுக்கும். மனசத்தான் கை வைக்கும், அப்புறம் தான் உடம்பு. மனசு தெளிவா இருந்தீங்கன்னா தான் உடம்பு. ரெண்டுமே வீக் ஆயிருச்சு அப்படின்னா இறைவனை தவிர வேற வழி கிடையாது. இப்ப ரெண்டுமே உங்களுக்கு மன அளவுலையும் பிரச்சனையா இருக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தா ஏதோ ஒண்ணு காப்பாத்திரும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா மன ரீதியான பிரச்சனையும் கொடுக்கும், உடல் ரீதியான பிரச்சனையும் கொடுக்கும். அப்ப வேற வழியே இல்லை, சிவனை தவிர வேற வழி கிடையாது உங்களுக்கு. போய் சரண்டர் ஆயிர வேண்டியது, சரணாகதி ஆயிர வேண்டியதுதான். எல்லாம் நீ தான் பாத்துக்கணும். கண்டிப்பாக சிவன் கைவிட மாட்டார்.
அல்லது உங்க இஷ்ட தெய்வம் எதோ அதை புடிச்சுக்கோங்க. சரணாகதி ஆயிரணும். நான் அப்படிங்கிற அகங்காரத்தை உடைச்சிருப்பார். நான் தான், எனக்கு தான், நான் இல்லாம அப்படின்னு இருந்த விஷயத்தை எல்லாம் உடைச்சிருவார். அப்போ இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எதை நோக்கி போகுது, நீங்க உங்களுடைய வாழ்க்கை என்ன, நீங்க எதை நோக்கி போறீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காண்பித்து கொடுத்து விட்டார். இனியும் கொஞ்ச நாள் இருக்கு, இன்னும் முழுமையா இப்ப வந்து முக்காவாசி வந்தாச்சு, சிலை ஆயாச்சு, கல்லை உடைச்சு சிலை பண்ணியாச்சு உங்களை. இப்போ அடுத்தது உங்களை பூஜை பண்ண வைக்கணும் இல்லையா? அப்ப அதற்குண்டான வேலையும் செய்வார். அது இந்த 2.5 வருஷத்துல செஞ்சிருவார். பயம் இல்லாமல் தைரியமாக போராடுங்க. இப்போ ஜாதகத்துல எடுத்துக்கோங்க, இந்த சந்திரன் அப்படின்னு போட்டுக்கக்கூடிய கட்டத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுவும் நான் சொல்லக்கூடிய இப்ப பலனும் கண்டிப்பாக பொருந்தி வரும். உங்க ஜாதகத்துல அதே இடத்துல சனி இருக்கார், சந்திரன் இருக்கிற இடத்துல சனி இருந்ததுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரிதான் வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலைகள், உயர்ந்த பதவி, உங்களுடைய திறமைக்குண்டான ஒரு அங்கீகாரம், கடின உழைப்பை போட வச்சு நிறைய விஷயங்களை தெரிய வச்சு பாராட்டுகளும் பெயரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் மாற்றங்கள், தொழில் வளர்ச்சி, தொழில இடமாற்றத்தை பண்ணி அங்க உங்களை நல்லா வாழ வைப்பார். இப்ப அதே இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல 2 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இருந்தால் பணம் வர்ற வழி என்ன, எப்படி பணம் வரும், லாபத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சேர்த்தலாம், பண தேவைகள் என்ன, குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்கும், குடும்ப நிலவரங்கள் என்ன, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுத்துருவார். குழந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். லாபமே இல்லாம இருந்தாலும் கூட ஏன் லாபம் வரல, எதனால வரல, என்ன காரணங்கள், அப்ப அந்த லாபம் வர்றதுக்குண்டான வழிகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து லாபத்தை அதிகப்படுத்துவார். அடுத்து செவ்வாய், 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக மாமனார், மாமியார், இளைய சகோதரன் இதன் மூலமாக இருந்து வந்த நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு காட்டி கொடுத்துருவார். நல்லவங்களா கெட்டவங்களா, அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்து உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, 10ங்கிறது தொழில், தொழில் வளர்ச்சி, 3ஆம் இடங்கிறது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகிறது. அப்ப முயற்சி பண்ணி பண்ணி தோத்துட்டே இருக்கிறீங்களா, ஏன் தோக்குறீங்க, எதனால தோக்குறீங்க, என்ன என்ன மிஸ்டேக் இருக்கு அதுல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடிய இருளை விளக்கி அதுல ஜெயிக்க வைப்பார்.
அடுத்து பாருங்க சுக்கிரன். இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல சுக்கிரன் இருந்து விட்டால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில வீடோ, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், இடமாற்றங்கள், பழைய வீடு வித்துட்டு புதிய வீடு வாங்குறது, பழைய சொத்துக்களை வித்துட்டு புதுசா ஒரு சொத்து அமைஞ்சு வர்றது, புதிய வண்டி வாங்குறது, தாய் தந்தையினுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, அதுல ஏதாவது பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த சொத்து பிரச்சனை நிவர்த்தி பண்ணி உங்க கைக்கு சொத்து வந்து சேர்றது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான தடைகள் விலகுவது, விலகி அந்த தலையெல்லாம் விலகி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, நல்ல குருமார்கள் அமைச்சு கொடுப்பது, சுகவாசியா கொஞ்சம் சந்தோஷமா வாழ்றது, இதெல்லாம் கொடுத்துரும். அடுத்தது அதே இடத்துல புதன் இருந்து விட்டால் 5 8 குடையவர் புதன். உங்க குழந்தைகளுடைய நிலையை மாத்துங்க. குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ், இப்ப இருக்கிறத விட ஒரு நல்ல பதவி, புகழ், அல்லது மந்த குணமா இருக்கிறாங்களா அப்ப அவர்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணும். அடுத்தது குல தெய்வம், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பம் பிரிஞ்சு நின்னாலும் கூட சேர்த்தி வச்சிருவார். ஏன் பிரிஞ்சு, அதாவது ஒரு சனி வர்ற இடம் கெடுத்து கொடுக்கும். அதாவது கெட்டிருக்கக்கூடிய இடத்த மகிழ்ச்சி படுத்துவார், கொடுப்பார். அப்ப குடும்ப ஒற்றுமை இல்லையா, அந்யோன்ய குறைவா இருக்கா, ஏன் அப்படி இருக்கு அப்படிங்கறத பார்த்து அதை சரி பண்ணி அந்யோன்யத்தை ஏற்படுத்துவார், சந்தோஷமா வாழ வைப்பார். அப்ப அவரே உங்களுக்கு 8ஆம் அதிபதி ஆகிறாருல்ல, தப்பு பண்ணீங்கன்னா அதை திருத்தறதுக்குண்டான வாய்ப்பை கொடுப்பார், தப்ப உணர்றதுக்குண்டான வாய்ப்பை கொடுப்பார். அப்ப அதை தெரிஞ்சு நம்ம தப்பு சொரியாந்துடணும் வெளியே. மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணக்கூடாது. மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணுனீங்கன்னா தான் பெரிய அளவுக்கு பெயரை கெடுத்து விடுவார். 8ஆம் இடங்கிறது உயிர் சொத்து. 8ஆம் இடம் திடீர் வருமானம், திடீர் பண இழப்பு, திடீர் துரதிருஷ்டம், எல்லாமே திடீர் விபரீத ராஜயோகம் எல்லாம் 8 தான். சின்ன அமௌண்ட் பெரிய பல்க் அமௌண்டா கிடைக்கிறது. சின்ன அமௌண்ட்டை போடுவீங்க, பெருசா கிடைக்கிறது. ஷேர் மார்க்கெட் யோகம், இதெல்லாம் 8 தான். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா சின்ன சின்ன தடைகளை கொடுத்து பண வரவை கொடுத்துரும். தசாபுத்தி நல்லா இல்லைன்னா இந்த ஷேர் மார்க்கெட் பணம் போடுறதுல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கணும். ஏன்னா கும்பம் நீங்க இன்னும் உங்களை விட்டு சனி வெளியே போகல, போனதுக்கு அப்புறம் தான் நிம்மதி உங்களுக்கு. அதனால பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல இருந்துட்டா கண்டிப்பா திருமணம் அமைஞ்சு வந்துடும். திருமணம் இவ்வளவு நாள் பண்ணாம இருந்தீங்கனாலும் கூட அதற்குண்டான ஏன் பண்ணல, என்ன காரணம், என்ன மிஸ்டேக், அப்ப உங்களுடைய என்ன நீங்க பண்ணணும் உங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற குற்றம் குறைகளை காண்பித்து அந்த திருமண வரனை ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடங்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது. அப்ப பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தா பார்ட்னருக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தா அது எதனால அப்படிங்கிறது விளக்கும். அல்லது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய திருட்டுத்தனங்கள், ஏமாற்று வேலைகள் இதெல்லாம் இருந்தாலும் அதையும் காட்டி கொடுக்கும், அல்லது அதை விளக்கி விடும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப 7ங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வியாபாரம்னு சொல்றோம். அப்ப வியாபாரம் சிறப்பா இருக்கிறது. வியாபாரமே நடக்காம இருந்தாலும் கூட வியாபாரத்துல இருக்கக்கூடிய மிஸ்டேக்ல என்னன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருளை விளக்கி வெளிச்சத்தை கொடுத்து வருமானத்தை கொடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 2.5 வருட காலங்கள் சிறிது கவனம்.
நான் சொல்றது போல இந்த கட்டங்கள், இந்த கிரகங்கள் இருந்துட்டா இந்த பலன்கள் நம்ம அனுபவ ரீதியாக எடுத்ததுதான். நிறைய பேருக்கு பிரச்சனை நடக்குது, சந்தோஷங்கள் வரக்கூடிய கிரகம் எது, அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதன் மூலமாக, அனுபவத்துக்கு மூலமாக உங்களுக்கு இப்ப இந்த பலனை கொடுத்திருக்கேன் நான். அப்ப கண்டிப்பாக இது நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சிவனையும் உங்க இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்து சரணாகதி அடைந்து இந்த 2.5 வருட காலத்துல ஒரு வெற்றியை நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு.
கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்கனவே அவர் உங்க வீட்டில் தாங்க இருக்கு. அப்படி அதாவது கடந்த 5 வருடங்களுக்கு நெருக்கமாக ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் கடந்த 2.25 வருடமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஜென்ம சனியிலிருந்து விலகி அவர் பாத சனிக்குள்ளாக போகிறார். பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. பிரச்சனையோடு தான் இருப்பீங்க. ஜென்ம சனி விலகிறது ஒரு அளவு குறைகிறது, அவ்வளவுதான். சரிங்களா? ஆனாலும் உள்ள ராகு வரார். வெளிப்படையா சொல்லணும்னா கும்ப ராசி நேயர்களுக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்க நல்லா இருப்பீங்க உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்தா. கோச்சாரத்தின் அடிப்படையில இந்த காலகட்டம் ஏற்றமில்லை. ஜென்ம சனி விலகி ஜென்ம ராகுக்குள்ளாக போய் மாற்றுறீங்க. அதனால நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, முழுமையா இன்னும் கும்பராசி நேயர்கள் ரிக்கவர் ஆகலை அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஏழரை சனி முடிகிற வரைக்குமே இந்த பெயர்ச்சியும் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் தாங்க இருக்கு. நான் இதுல நல்லா இருப்பீங்க, இதுல நல்லா வந்துருவீங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இங்க எதுவும் கிடையாது. ஒரு லிஸ்ட் அவுட் சொல்லணும் அப்படின்னா இங்க கவனமா இருங்க, இங்க கொஞ்சம் பார்த்துருங்க, இங்க கொஞ்சம் நிதானமா இருங்க, அப்படிதான் இருக்குங்க. அதுலயும் குறிப்பா அடுத்த 2.25 வருடங்களுக்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான 4 இடங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் குடும்ப வாழ்க்கை. இங்கதான் ஆல்ரெடி 2 வருடமா சிலருக்கு பஞ்சாயத்தெல்லாம் போய்கிட்டு இருக்கும். சிலருக்கு அந்த பஞ்சாயத்து பிரிவினையை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் இந்த அடுத்த 2-2.5 வருஷம்தான். ஆக அன்பர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, கூடுமானம் வரையிலும் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டம் பணம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்புகளை ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பரிவர்த்தனை இதிலெல்லாம். ஏன்னா பொருளாதாரம் சார்ந்து சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்ப அதை மனதுல வச்சுக்கிட்டு ரொம்ப கவனமா நகரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க உள்வாங்கிக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. மூன்றாவது, இந்த காலகட்டத்துல எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட்ஸ் டக்கு டக்குன்னு கொடுக்காதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. 2ஆம் தேதி தர வேண்டிய ஒரு விஷயத்த 4ஆம் தேதி தரேன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. நீங்க 2ஆம் தேதி தரேன்னு சொன்னா 2ஆம் தேதி காலையில 6 மணிக்கு சூரியன் வந்தாரோ இல்லையோ அவர் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்பார், வேலையை முடிச்சிட்டீங்களான்னு. ஆனா நீங்க பாருங்க, அச்சச்சோ மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லுவீங்க, அவர் பேரை கெடுத்துக்கிடுவீங்க அவர்கிட்ட. அதனால இந்த வாக்கு கொடுக்கறது, என்னால முடியுங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏதாவது பண்ணிடுறது, இந்த விஷயத்தை செய்யவே செய்யாதீர்கள். நான்காவது, கொஞ்சம் நாவடக்கம் ரொம்ப அவசியம். அது தொழில் பண்ற இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, சக நண்பர்களோடு பழகுகின்ற இடமா இருந்தாலும் சரி, நீங்க சும்மா ஒரு கருத்தை சொல்லிடுவீங்க, அந்த கருத்தால் பிறர் மனம் நீங்க வந்து புண்படணும்னு நினைச்சு சொல்ல மாட்டீங்க, ஒரு வேடிக்கையாக கூட சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய மனம் புண்படும். அதனால சில உறவுகளை, அதனால சில நண்பர்களை, அதனால சில தொழில் சார்ந்த இடங்களை, அதனால சில வாய்ப்புகளை இழக்கவும் நேரலாம். அதனால அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இன்னுமே பொருளாதாரம், குடும்பம், தொழில் எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான முன்னேற்றம்னு சொல்ல முடியாது. ஜென்மசனி விலகுனாலும் பின்னடைவுகள் இருக்க தான் செய்யும். இதை தாண்டி என்ன நல்லது நடக்கும்? வேலை கிடைக்கும், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், திருமணம் முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா எதுவுமே ஒரு மன நிறைவா கிடைக்காதுங்கிறது தான் இப்ப பிரச்சனை. அப்ப இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிடணும் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.
கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் இருக்க ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். கும்பம் வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணிட்டு அந்த பிளானை கரெக்டாக ப்ராப்பகேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும் லைஃப்பில். ஹானஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களோட வாழ்க்கை மென்மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை நோக்கி போகும், மேன்மேலும் அப்லிஃப்ட் ஆவாங்க அப்படின்றது சாலிடாக நம்மளுக்கே தெரியும், அவங்களுக்கே தெரியும். அவங்க கொஞ்சம் சில பல குறுக்கு வழிகளை கையாளும் போது அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தை நோக்கி போகும். அதை அவங்க கண் கூட பார்ப்பாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரத்துக்குலாம் இப்படி ஒரு விஷயம் இருக்குங்க. They should be honest in each and every aspect. Honesty அப்படின்றது கொஞ்சம் மாறுச்சு அப்படின்னா கூட அவங்க லைஃப்ல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கெடுபலன்களை சந்திப்பாங்க, நிறைய அவப்பெயர்களையும் அவமானங்களையும் சந்திப்பாங்க அப்படின்றதுல எல்லளவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் அப்படின்றது இல்லை. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, ஏழு நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாத சனியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் தாண்ட வேண்டியது இருக்கு. ஐயோ சனி பகவான் இன்னும் எங்களை வறுத்து எடுப்பாரா அப்படின்னு கேட்டால் கவலைப்படாதீங்க. சனி பகவான் 5 வருஷமா உங்களை வறுத்து எடுத்து வறுத்து எடுத்து வறுத்து எடுத்து உங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கஷ்டம் கொடுத்து கஷ்டம் கொடுத்து அவர் ரொம்ப டயர்டாகி போய் படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆக அவர் பெருசாக உங்களை வறுத்து எடுக்க மாட்டார். அதுக்கும் மேலே குரு வந்து கொஞ்சம் ஃபேவராக இருக்காரு. குரு வந்து நிறைய நற்பலன்கள் கொடுப்பாரு. இந்த பாத சனி காலகட்டத்திலே ஒரு வருஷம் ரொம்ப ஸ்மூத்தாக ஓடிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, பாத சனியா இருக்காரு, அதாவது ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. இந்த ரெண்டாம் பாவத்துல பாத சனியா இருக்கவர் குடும்பத்துல சில பல குழப்பங்கள் அப்படின்றது தொடரதாங்க செய்யும். சரி, இப்ப பாத சனியா இருந்து அவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? அவர் என்ன பாவத்தை பார்க்கிறார்? பொதுவா பாத சனியா இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கிறார். அந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம்.
சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மா வந்து பெருசாக எனக்கு சப்போர்ட் இல்லைங்க. முதல்ல இருந்து கொஞ்சம் சப்போர்ட் இல்லாமல் தான் இருந்துச்சு. அது இன்னும் தொடரதான் செய்யுது. பெருசாக அதில் மாற்றம் இல்லைங்க. அம்மாவோட ஹெல்த்தில் பெருசாக முன்னேற்றம் அப்படின்றது இல்லைங்க. அம்மா உடம்பு முடியாமல் தான் இருந்தாங்க, படுத்துட்டு தான் இருந்தாங்க. அம்மா வந்து நடமாடிட்டு இருந்தா எனக்கு எவ்வளோ சப்போர்ட் தெரியுங்களா, எங்கள் அம்மா உடம்பு முடியாமல் இருக்காங்க, என்ன பண்ணுறது? ஆக இந்த மாதிரி வந்து பாருங்க, தாய் ரீதியாக தாயினால வரக்கூடிய ஆதரவு அப்படின்றது முழுசும் கிடைக்காத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஓகே, பட் முழுசும் கிடைக்கல. முதல்ல எங்கள் அம்மா எனக்கு பயங்கரமாக இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு ஹெல்த் நல்லா இருந்துச்சு, எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ ஹெல்த் சரியில்லைங்க, அதனால அவங்களால பெருசாக சப்போர்ட்டிவாக இருக்க முடியல அப்படின்ற சூழ்நிலை. அதே மாதிரி சுகஸ்தானம் அப்படின்றதுனால இன்னும் நான் வந்து பாருங்க, முதல்ல இருந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வரல. இன்னும் என்னோட அலைச்சலும் என்னோட பிரச்சனைகளும் லைட்டாக தொடரதாங்க செய்யுது அப்படின்ற காலகட்டம். ஆக பாத சனியா இருந்து 4ஆம் பாவத்தை பார்க்குறார். ஸோ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அப்புறம் பாத சனியா இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்குறார். 8ஆம் பாவம் துஷ்தானத்தை பார்க்கறதுனால சொசைட்டியில், எங்கள் ஏரியாவில், என்னை சுற்றி, என்னோட ஒர்க் ஸ்பாட்டில் எனக்குன்னு இருந்த ஒரு மதிப்பு மரியாதைலாம் குறைஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் இன்னும் திருப்பி வரவே இல்லைங்க. அந்த பழைய கெத்தாக நான் உலாத்த முடியல. பழைய கெத்தாக என்னால் நடமாட முடியல. பழைய கெத்தோடு என்னால் வந்து சர்வைவ் ஆக முடியல அப்படின்ற சூழ்நிலை இருக்கதாங்க செய்யும். எனக்கு வீடு பக்கத்தில் எனக்கு ஒரு அவப்பேர் வந்துச்சு, அவ சொல் வந்துச்சு. நான் செய்யாத தப்புக்காக என்னை வந்து தூத்துனாங்க. நான் இத்தினூண்டு தான் செஞ்சேன். என்னை பெருசாக வந்து எக்ஸாகரேட் பண்ணி என்னை பெருசாக தப்பு அப்படின்னு நிறைய பேர் நிரூபிச்சிட்டாங்க. அப்படின்ற காலகட்டம் இன்னும் தொடரதான் செய்யும். யாரும் இப்போ உங்களை பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. பட் இருந்தாலும் இவன் நல்லவன் அப்படின்ற வார்த்தை சொல்றதுக்கான காலகட்டம் வரலை அப்படின்னு சொல்லலாம். இது பாத சனியா இருந்து துஷ்தானத்தை பார்க்கறதுனால, அதாவது அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதுக்கடுத்து பாத சனியா இருந்து 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நான் வந்து பாருங்க ஒரு சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறேன். அதுல நான் பயங்கரமா வேலை செய்யறேங்க, 100 மடங்கு வேலை செய்யறேன். ஆனா எனக்கு 60 மடங்கு லாபம் தாங்க வருது. அதாவது 60% தான். நான் எந்த அளவுக்கு உழைக்கிறேன், நான் உழைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 10% எனக்கு வந்து ஒரு வருமானம் அப்படின்றது வரணும். ஆனால் ஒரு 60% தாங்க வருமானம் வருது. மீதி 40% வீணாக போயிடுதுங்க. கவலைப்படாதீங்க, அந்த மீதி 40% வீணாகாது. இந்த 40% உழைப்பு அப்படின்றது நம்மளோட அனுபவமாக நம்மளுக்கு உட்காரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பின்னாடி நம்ம ஒரு கட்டடம் கட்ட போகிறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டடத்துக்கு பேஸ்மெண்ட்டாக இது உட்காரும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேஸ்மெண்ட் வீக்காக இருந்து பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? ஆக அந்த பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக ஆக்கிறதுக்கு இந்த அனுபவம் அப்படின்றது யூஸ் ஆகும். சரி, எப்படின்னாலும் பர்சன்டேஜ் வீதமாக நீங்கள் கேட்க தானே செய்வீங்க. ஆக பர்சன்டேஜ் வீதமாக சொல்லணும் அப்படின்னா கும்பம் 55% உங்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த சனி பயிற்சி அப்படின்னு தான் சொல்லணும்.